ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ sunset video. இதை பார்த்துக்கிட்டே ஒரு சின்ன கதை கேட்கலாம் வாங்க. அதாவது நம்ம கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்குறோம் அப்படின்னா அதனுடைய பின்விளைவு என்ன அப்படின்னு சிந்திக்காம கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஒரு ஊரில் ஒரு சிறுவன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் ஒரு நாள் காட்டுக்கு போனான். ஒரு மானை பிடிச்சிட்டு வந்தான். அந்த மானை ரொம்பவே ஆசையாக வளர்த்து வந்தான். ஒரு நாள் அந்த மான் காணாமல் போயிடுச்சு. அவனுக்கு ரொம்ப வருத்தம். ஒரு கட்டத்தில் கடவுள்கிட்ட போயிட்டு, பிரியமாக வளர்த்த மான் எங்கே போச்சு, அதற்கு காரணம் யாரு, அவங்கள தெரிஞ்சா சும்மா விடக்கூடாது அப்படின்னு கேட்கணும்னு கடவுளை கூப்பிடுறான். உடனே கடவுளும் நேரில் வராரு. ஏன்பா என்ன அழைச்ச அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய மான் காணாமல் போனதற்கு யார் காரணமோ அவன் என் முன்னால் வந்து நிற்கணும், அவன் என் கையால் நான் தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கோபத்தோடு சொல்கிறான். கடவுளுக்கு கொஞ்சம் தயக்கம். பக்தா, அது வேண்டாமே. கடவுளின் வார்த்தை கேட்டு அவனுக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. கடவுளே, என்ன இது? உன்னுடைய பக்தன் நான், என்னுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவது தான் உன் கடமை. நான் சொல்கிறத கேளுங்க, எனக்கு அப்படி ஒரு வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். கடமைதான், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை யோசித்து கேளேன் அப்படிங்கிறார். நல்லா யோசிச்சு தான் நான் கேட்குறேன். என் கையால் நான் கொல்லணும், கொண்டு வந்து முன்னாடி நிறுத்து என் மானை கொண்டு போனவனை அப்படின்னு சொல்கிறான். கடவுளும் வேற வழி இல்லாமல், சரி நீ கேட்குற வரத்தை நான் கொடுக்குறேன், அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது. உன் மான் காணாமல் போக யார் காரணமோ அவர் இதோ உன் எதிரில் அப்படின்னு சொல்கிறாரு. திரும்பி பார்த்தா விஷமத்தனமான புன்னகையுடன் அவர் சொல்ல எதிரே தோன்றியதோ ஒரு சிங்கம். அவ்வளோதான் கதை.